ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு காய்கறி கடை வச்சுருக்கேங்க. அது உங்களுக்கு என்ன தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பதிவு எதுக்கான பதிவுன்னா, ஒரு விழிப்புணர்வு பதிவுன்னே வச்சுக்கலாம். நான் கடையெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு குப்பை கொட்ட போனேன். குப்பை கொட்ட இடத்துல நான் ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தை பார்த்தேன். என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும், பதிவு பண்ணணும்னு பார்த்தேன். எதுக்காக அந்த வீடியோ இந்த அளவுக்கு நான் பேசுகிறேன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். வாங்களே, உங்களுக்கு நான் சொன்னால் உங்களுக்கு நான் வீடியோக்காக பொய் சொல்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. மக்கள் வந்து பொய் இல்லை, அது உண்மை. எத்தனையோ ஜனங்க எவ்வளவோ சாப்பாட்டுக்கு தான் நம்ம 3 வேளை சாப்பாட்டுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். அதுலேயே நிறைய பேர்த்துக்கு 2 வேளை கிடைக்குது, நிறைய பேர்த்துக்கு ஒரு வேளை தான் கிடைக்குது. அந்த ஒரு வேளை கூட கிடைக்காம நிறைய பேர் ரொம்ப ரோட்லேயும் அடுத்தவங்க சாப்பாடு கொடுப்பாங்க, ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட மாட்டாங்களான்னு ஏங்குற இந்த காலத்தில் எத்தனை சாப்பாடு, தயிர் சாப்பாடாட்டிருக்குங்க. நிறைய வெஜிடபிள்னா பழங்கள்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. இது திராட்சை, முந்திரி, இது மாதுளம்பழம் எல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. ஒரு பேப்பர் நிறையா கொண்டு வந்து போட்டிருக்காங்க. எப்படி ஒரு 5-6 கிலோ வரும். நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் சாப்பாடு மிச்சமாச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் கணக்கம்பாளையத்தில் ஒரு பொம்மை செய்கிறவங்க இருக்காங்க. பொம்மைனா விநாயகர் சிலை செய்கிறவங்க இருக்காங்க. இன்னும் இல்லாதப்பட்ட ரோட்டோரத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சாப்பாடு மிச்சமானால், சாதாரணமாக 2 படி அரிசி நம்ம யாராவது போட்டு உரம்பரை வந்து மிச்சமானாலே கொண்டு போய் நம்ம சாப்பாடு கீழே கொட்டுறதுக்கு பதிலாக கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து வருவா. அவங்க எவ்வளோ சந்தோஷமாக வந்து வாங்குவாங்க தெரியுங்களா? பாருங்களேன், நான் உங்களுக்கு நடந்து போய் இந்த வீடியோ நான் சொல்கிறது உண்மைதான். இந்த வீடியோ உண்மைங்க, நான் வீடியோக்காக எடுக்கல. நான் உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் பாருங்களேன். வாங்க போய் பார்க்கலாம். எத்தனை சாப்பாடு பாருங்கள், தயிர் சாப்பாடு. இந்த சாப்பாடு கீழே கொட்டுறதுக்கு பதிலாக நம்ம கொண்டு போய் அனாதை ஆசிரமத்துலேயோ, நல்லா இருக்கும்போதே அனாதை ஆசிரமத்துலேயோ இல்லை இல்லாதப்பட்டவங்களுக்கோ கொண்டு போய் கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. குப்பைங்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு போய் காய்கறி வேஸ்ட்டு கொட்ட போனேன். காய்கறி வேஸ்ட்டு நிறைய காய்கறி வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா? சரி, கடைக்குள்ளே வச்சுருந்தா வாசமாக இருக்கும், ரொம்ப வாசம் அடிச்சு போயிருன்னு சொல்லி கொண்டு போய் அப்பப்போ க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி கொண்டு போய் கொட்ட போனேன். இன்னைக்கு பாருங்களேன், பார்த்துட்டு எனக்கு அழுகையே வர மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த சகப்பு பையில் இருக்கிற குப்பைங்க தான் நம்ம வந்து கொண்டு வந்து கொட்ட வந்த குப்பையை நான் கொட்டிட்டேன். இங்கே பாருங்களேன், சாப்பாடு ஒரு 5-10 கிலோக்கு மேலே வரும் தயிர் சாப்பாடு. நேற்று மிச்சமான சாப்பாடு போல் இல்லாதப்பட்டவங்களை கொண்டே இந்த சாப்பாடு கொடுத்தா எத்தனை பேத்துக்கு உதவியாக இருக்கும் பாருங்களேன். இந்த வீடியோ தயவு செஞ்சு சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கொட்டுறவங்களெல்லாம் இங்கே பாருங்க, சாப்பாடு எப்படி கொட்டி அதில் பாருங்க எத்தனை திராட்சை, எத்தனை முந்திரி பழம், பைனாப்பிள்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. அது வேஸ்டான சாப்பாடு இங்கே கொட்டுறதுக்கு பதிலாக சும்மா ஒரு 4-8 பாருங்களேன்.
ஒரு 4 எட்டு தள்ளி போனால் இங்கே நாங்கள் இல்லாதப்பட்டவங்க ரோட்டோரத்தில் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் நீங்கள் பார்சல் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, அவங்க வச்சிருக்கிற குண்டால கொண்டு போய் பாத்திரங்களை கொண்டு போய் அவங்க சாப்பிட்ற அளவு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டு அந்த குண்டாவை நம்மக்கிட்ட வாங்கி குண்டால நான் சாப்பாடு வாங்கிட்டு நீங்கள் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு எத்தனை பேர் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இங்கே கொண்டு வந்து குப்பையில் போட்டிருக்காங்களே, இது நியாயமா? இந்த மாதிரி தயவு செஞ்சு எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, இந்த மாதிரி குப்பைகளை கொண்டு போய் சாப்பாடுக்கு வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்சால் அளவாக செய்ய முடியாதுங்க, யாருக்குமே அளவாக செய்ய முடியாது. விசேஷங்களுக்காகட்டும் எதுக்குமே அளவாக செய்ய முடியாது. மிச்சமானால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. சாப்பாடு ஒரு உணவு தயார் பண்ணுற விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க. அந்த விவசாயம் பண்ணுற அந்த விவசாயத்துக்கு மரியாதை கொடுக்காட்டி பரவாயில்ல, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அரிசின்னா அது அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் கண்ணீர் விட்டு கேட்டுக்கிறேன், அரிசியை வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பாடு தானத்தை அன்னதானத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லாதப்பட்டவங்களை தேடி கொண்டு போய் கொடுங்க, உங்களுக்கு புண்ணியம் சேருங்க. நம்ம எவ்வளவோ நம்ம தெரிஞ்சு தெரியாமல் நம்ம எவ்வளவோ பாவம் செய்கிறோம், அதுக்கெல்லாம் பரிகாரமாக ஒரு புண்ணியம் செய்யணும்னா இல்லை தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். ஆனால் அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுறது பார்த்தா மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், குப்பையில இனிமேல் கொண்டு போய் கொட்டாதீங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க, அது பெரிய உதவியாக இருக்கும். அவங்க வயிறார சாப்பிட்டு உங்களை மனசார வாழ்த்துனாங்கன்னா நீங்கள் எங்கேயோ போவீங்க. இதுதாங்க உண்மை. திராட்சை, முந்திரி பருப்பு, அப்புறம் இந்த மாதுளம்பழத்தை விதை அத்தனை கொட்டி வச்சிருக்காங்க. அங்கலாப்பா இருக்கு எனக்கு. யாராவது இல்லாதப்பட்டவங்க இந்த கணக்கு பழத்தில் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம்ல.
கொட்டிட்டாங்களா கீழ?
சாப்பாடு கொண்டு வந்து கவரோட ஒரு 10 கிலோ சாப்பாடு இருக்கும்.
அடடடடடடா! இறைவா!
எவ்வளோ பேர் சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பேர் ஏங்குறாங்க, அழுகுறாங்க. ரோட்டில் போகிறாங்க வராங்களா கையெடுத்து கையெடுத்து கும்பிட்றாங்க, சாப்பாடு சாப்பாடு பசிக்குதுங்க பசிக்குதுங்கன்னு சொல்லி.
சொன்ன மாரி அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு எங்கேயாவது கொண்டு போய் குடுத்திருந்தா.
மனசார சாப்பிட்ருப்பாங்கல்ல. அப்படியே அப்படியே அழுகாச்சும் வருது எனக்கு. வரேங்கா. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நிறைய பேத்துக்கு இது தெரியறதில்ல. குப்பைங்களை கொண்டு போய் மனசார கொட்டுறாங்களே, இது நியாயமா? மக்களே நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா? கண்டிப்பா கொட்டும் போது நான் பார்த்ததுன்னா தயவு செஞ்சு கொட்டாதீங்க, எங்கிட்ட கொடுங்க, நான் கொண்டு போய் இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு நான் நிறைய பேத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட மாட்டேன். ஏன்னா சாப்பிட்றத வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு, வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நிஜம்தாங்க. பாருங்க, நான் திருப்பி திருப்பி நான் சாமி கும்பிட்றதுக்காக திரி பாக்கெட் வாங்க போனேன்.
எப்படி ஈ மொய்யுது பாருங்களேன் அந்த சாப்பாட்டில். இது இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்தா எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரோ ஒன்று ரெண்டு பேராவது இந்த மாதிரி குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டாமல் இல்லாத உங்கள் பக்கத்தில், உங்கள் வீட்டு ஓரத்தில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லாதப்பட்டவங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மனசு குளிர்ந்து உங்களை மனசார வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துனாங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர் இல்லாட்டி ஒருத்தர் வாய் கண்டிப்பாக பழிக்குங்க. உண்மைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் லைக் பண்ணாட்டி பரவாயில்ல, ஷேர் மட்டும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்து நாலு பேர் திருந்துட்டும், மாறட்டும்.